Hi bro, வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்? ஸோ நம்ம ஷாப் டீட்டெயில்ஸ் அப்படியே கொஞ்சம் சொல்லிடுங்க ப்ரோ.
வணக்கங்க. நம்ம கடை பார்த்தீங்கன்னா முருகா டிவி சொல்கிறோம். நம்ம கடை பார்த்தீங்கன்னா இங்கே ஆவடியில் இருக்குது நம்மளோட பிரான்ச்சு.
ஓகே
நமக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஆவடியில் பார்த்தீங்கன்னா ஆவடியில் ஒரு பிரான்ச் இருக்குது. சென்னையில் பார்த்தீங்கன்னா தாம்பரத்தில் இருக்குது. மொத்தம் ரெண்டு பிரான்ச்சஸ் இருக்குது. அது விட்டா பார்த்தீங்கன்னா SALEM, Dharmapuri, VILUPURAM, Vellore, Hosur, ERODE, COIMBATORE, இந்த மாதிரி நிறையா பிரான்ச்சஸ் இருக்குது. மொத்தம் பத்து பிரான்ச் எங்களோட ஓன் பிரான்ச்சஸ் இருக்குது.
ஓகே,
நம்மளோட டிவி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டாக் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஆவடியில் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது ஸ்டாக்.
ஃபுல்லாக அப்படியே அடிக்க வச்சுருக்கீங்களே.
பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு இன்ச்சு வரைக்கும் அப் டு ஸ்டாக் இருக்குது.
ம்
எல்லா ஸ்டாக்குமே எப்பயுமே இருக்கும். மேக்ஸிமம் எல்லா கடையிலுமே எல்லா ஸ்டாக்குமே இருக்கும்.
ம்
நம்மளோட ஆஃபர் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா பொங்கலுக்கு நியூ இயருக்கு ஆஃபர் போட்டுட்டு இருக்கோம்.
ம்
அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்கெட் ஹோம் தேட்டர் ஒன்று கொடுத்துறோம். Four point one home theatre ஃப்ரீயாக கொடுத்துறோம்.
ஓ சூப்பர்.
ஹோம் தேட்டர் வேணாம், ஹோம் தேட்டர் மேக்ஸிமம் நிறைய வீட்டில் இருக்குது அப்படிங்கிறாங்க. அது வேணாம் அப்படின்னா நீங்கள் ஸ்டெபிளைசர் ரெண்டு வருஷம் வாரண்டியோட உங்களுக்கு ஸ்டெபிளைசருக்கும் வாங்கிக்கலாம்.
ம் ம்
ஸ்டெபிளைசர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட வந்துடும். ஹோம் ஆமாம், ஸ்டெபிளைசருக்கு டார்கெட் ஹோம் தேட்டருக்கு உங்களுக்கு சர்வீஸ் வாரண்டி வரும்.
ரீப்ளேஸ்மெண்ட்டு. ஓ, சர்வீஸ் வாரண்டியோட வந்துடுது.
ஆமாம், டார்கெட் ஹோம் தேட்டருக்கு ஒன் இயருக்கு வந்து சர்வீஸ் வாரண்டி வரும். கம்பெனிலே சர்வீஸ் வாரண்டி கொடுப்பாங்க. அது இல்லாமல் டிவிஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட பிராண்ட் பார்த்தீங்கன்னா எம்எம் ஸ்மார்ட்டுங்க. நம்மளோட ஓன் பிராண்ட் எம்எம் ஸ்மார்ட்.
ம்
ஓகேங்களா? உங்களுக்கு சைஸ் பார்த்தீங்கன்னா எல்லா சைஸுமே மேக்ஸிமம் எழுபத்தஞ்சு வரைக்குமே நம்மகிட்ட ஸ்டாக் எப்பயுமே அவைலபிள் இருக்குது.
செவன்ட்டி ஃபைவ்ல வரைக்கும்.
ஆமாம், இங்கே பார்த்தீங்கன்னா ஆவடியோட பிரான்ச் இது. உங்களுக்கு பாருங்க டீட்டில் ஒவ்வொரு சைஸாக ஒரு ரேட் அப்படி சொல்லிடுறேன் பாருங்க.
ம் ம்
இது பாருங்க டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு இப்போ நீங்கள் கேமராவுக்கு எல்லாருக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ,
டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு பார்த்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். நம்ம கேமரா யூஸ் ஐயாயிரம் கேமரா யூஸ் எல்லாமே பண்ணிக்கலாம்.
வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு.
ஹெச்டிஎம்ஐ, விஜே போட்டு எல்லா போட்டுமே வந்துடும்.
ம்
இது பாருங்க thirty two inch Android model. முன்ன நான் ஸ்மார்ட் தேர்ட்டி டூ கொடுத்துட்டு இருந்தோம்.
ஓ சூப்பர்.
தேர்ட்டி டூ நான் ஸ்மார்ட் இருக்குது, ஆண்ட்ராய்டு இருக்குது.
ஓ,
ஆண்ட்ராய்டில் உங்களுக்கு எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். மொபைல்லேருந்து யூஸ் பண்ணுறது இந்த மாதிரி உங்களுக்கு எல்லா ஆப்ஷனும் வந்துடும். மேக்ஸிமம் உங்களுக்கு எல்லாமே சப்போர்ட் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக.
ஃபுல்லாகவே ஸ்மார்ட்டாக அக்சஸ் பண்ண முடியும்.
இங்கே பாருங்க எல்லாமே ஸ்மார்ட்டாகவே வந்துடும் உங்களுக்கு எல்லாமே.
ம்
லேட்டஸ்ட்டாக உங்களுக்கு என்னென்ன கிடைக்குமோ எல்லாமே வந்துடும். ஓடிடி ஆப்ஸ், மொபைல்லேருந்து இப்போ நிறைய பேர் ரிமோட் இல்லை, இந்த மாதிரி ரிமோட் எனக்கு போயிருச்சு அப்படின்னா நீங்கள் மொபைல் மூலியமாக முப்பத்தி ரெண்டு இன்ச்சில் இந்த மாதிரி உங்களுக்கு ரிமோட் மூலியமாக அந்த மாதிரி ஸ்கேன் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். இந்த ஆப்ஷன் இருக்குது.
மொபைல் அக்சஸ்.
நிறைய ஆப்ஷன் உங்களுக்கு புதுசாக இருக்கும். இது நிறைய பார்த்தீங்கன்னா பார்ட் மாடல் நிறைய கடையில் பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடல் இருக்குது, இது ஒரு பத்தாயிரம் ஒரு மாடல் இருக்குது, பன்னெண்டாயிரம் மாடல் இருக்குது.
ம்
நம்மகிட்ட ஒரே பிரைஸ் ஒரு எட்டாயிரத்தி ஐநூறுவாய் ஆண்ட்ராய்டு இப்போ கொடுத்துட்டு இருக்கோம். Thirty inch one year full வாரண்டியோட கொடுக்குறோம். நீங்கள் ஒன் இயர் ஃபுல் வாரண்டி உங்களுக்கு இதுக்கு எந்த ஃப்ரீயும் கிடையாது.
ஸோ ஒரே இதுதான். ஆ ம்
உங்களுக்கு மேலே அதுக்கு டிவிக்கு மேலே ஃப்ரீ இருக்குது. இந்த தேர்ட்டி டூ இன்ச்சு டிவிக்கு ஆஃபர் கிடையாது.
ம் ஆஃபர் கிடையாது.
டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு டிவிக்குலாம் உங்களுக்கு ஆஃபர் கிடையாது.
ஓகே.
பெஸ்ட் பிரைஸ் கொடுக்குறோம் நம்ம. இதே நீங்கள் பத்தாயிரம் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்டெபிளைசர் வேணாலும் வாங்கிக்கலாம், ஹோம் தேட்டர் வேணாலும் வாங்கிக்கலாம். அது உங்களோட விருப்பம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த பொருள் வாங்கிக்கலாம்.
ஸோ தேர்ட்டி டூவில் வந்து டென் தௌசண்ட் கொடுத்தோம் அப்படின்னா இது வாங்கிக்கலாம்.
ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு ரெண்டு பொருள். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. அதே மாதிரி இந்த வீடியோவில் வர ஸ்க்ரோலிங் நம்பரில் ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர் இந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
ம்
நம்மகிட்ட ஒன்லி கேஷ் ஆன் டெலிவரி மட்டும் தான். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறீங்கன்னா கூட நீங்கள் செக் பண்ணி பாருங்க. நிறைய பேர் அமௌண்ட் போட்டு ஃபோன் பண்ணி நான் அமௌண்ட் போட்டேன் அமௌண்ட் போட்டோமாங்க.
ம்
நம்மகிட்ட அந்த அமௌண்ட் போடுற வேலை இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பொருள் வந்து வரும். இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா திருநெல்வேலியில இருந்தாலும் நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி வாங்கிக்கலாம். தமிழ் தஞ்சாவூர்ல வந்தீங்கனாலும் கேஷ் ஆன் டெலிவரி வாங்கிக்கலாம். எங்க இருந்தாலும் நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி வாங்கிக்கலாம். வீட்டுக்கு அப்புறம் செக் பண்ணி பார்த்துட்டு அமௌண்ட் கொடுத்தா போதும்.
ஸோ இது
சென்னையில் இருந்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் உங்களுக்கு ஒரே நாளாக பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி சர்வீஸ் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் ஃபுல் வாரண்டி கொடுத்துறோம்.
ஒன் இயர். ஆ
ஆமா, இது பாருங்க நாற்பத்தஞ்சு கோல்டு கலர் ஃப்ரேமோட புதுசாக லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு.
ஓ,
ஃபுல்லாக டிஸ்பிளே வந்திருக்கு. நாற்பத்தஞ்சு நிறைய கடையில் பார்த்தீங்கன்னா இதுல ஒரு நாலு மாடல் இருக்கு, அதுல ஒரு மாடல் இருக்கு பாருங்க. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே மாடல் தான்.
ஒரே மாடல் தான்.
லேட்டஸ்ட் என்ன இருக்கோ அது மட்டும் தான் நம்ம வச்சிருக்கிறோம்.
ம்
நாற்பத்தஞ்சு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஃப்ரேம்லெஸ் மாடல்.
ம்.
ஃபுல்லாக டிஸ்பிளே வரும். நான் உங்களுக்கு ஃபார்ட்டி இன்ச்சஸ் வரும். இதில் பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக், ஜி ஃபைவ், யூடியூப் எல்லா இதுலையுமே எல்லா டிவிலுமே இருக்கும். என்கிட்ட எல்லா டிவிலுமே எல்லா ஆப்ஸுமே உங்களுக்கு ஒர்க் ஆகும். இது வெறும் நாற்பத்தஞ்சு பதிமூணாயிரம் ரூபாய்க்கு இந்த ஹோம் தேட்டரு அப்படின்னா ஸ்டெபிளைசர் அந்த ரெண்டுல ஏதோ ஒரு பொருள் வாங்கிக்கலாம்.
ஓகே. ம்.
ஏதோ ஒன்று தான் கிடைக்கும், ஏதோ ஒன்றா வாங்கிக்கலாம்.
ஏதாவது ஒன்று. ம்.
வேணாம் அப்படின்னா நீங்கள் இதையுமே ஆயிரம் ரூபாய் கம்மியாக பண்ணி பன்னெண்டாயிரம் நீங்கள் வாங்கிக்கலாம்.
சூப்பர். ஆ.
வெறும் பன்னெண்டாயிரம் நம்ம கொடுத்துறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சு. இது உங்களுக்கு ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சு பார்த்தீங்கன்னா இது ஃபோர் கே அல்ட்ரா ஹெச்டின்னு சொல்லுவாங்க.
ஓ, அல்ட்ரா.
அல்ட்ரா ஹெச்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வாய்ஸ் ரிமோட்டோட உங்களுக்கு வந்துடும்.
இது வாய்ஸ் ரிமோட்டோடய வந்துடும் உங்களுக்கு.
வாய்ஸ் ரிமோட்டோட உங்களுக்கு எல்லாம் வாய்ஸ் ரிமோட்டோட லேட்டஸ்ட் எல்லாமே பிராண்டட் என்னென்ன கிடைக்குமோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபோன்லேருந்து ரிமோட்டில் மூலியமாக அந்த நான் சொன்ன ஆப்ஷன்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
உங்களுக்கு ஹாட் ஸ்டார் இந்த மாதிரி மேக்ஸிமம் நீங்கள் டீட்டெயில் எல்லாம் வேணும் அப்படின்னா நிறைய பேர் கால் பண்ணி ரொம்ப நேரம் பேச முடியல, நிறைய பேர் வீடியோ பார்ப்பாங்க, லட்சக்கணக்கான வியூஸ் போயிட்டு இருக்கோம்.
ம்.
வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, என்கிட்ட பேச முடியல அப்படின்னா டெலிகாலர்ஸ் அதுக்குன்னு தனியாக ஆள் இருக்காங்க.
ஓ.
பேச முடியலங்க பட்சத்தில் நீங்கள் எனக்கு இந்த டீட்டெயில் வேணும் அப்படின்னா ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சு டீட்டெயில் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் போட்டிங்கன்னா ஒரு டீட்டெயில் அனுப்பிடுவாங்க.
ம்.
இந்த டீட்டெயில் உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவோம்.
ஓகே.
நாற்பத்தி மூணு ஃபோர் கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டாயிரம் கொடுக்குறோம். அது பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பொருள் ஏதோ ஒன்று ஃப்ரீ கொடுத்துடலாம்.
ஓ, செம. இது ரெண்டுத்தில். ஆ.
இது பாருங்க நாற்பத்தி மூணு இன்ச்சில் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்ட்ராய்ட் டிவி வந்துடும். வெறும் பேசிக் ஆண்ட்ராய்டு தேர்ட்டி டூ பார்த்த மாதிரி உங்களுக்கு ஃபோர் கேன்னு போனீங்கன்னா ஃபார்ட்டி த்ரீக்கு மட்டும் தான் போகணும்.
ஃபார்ட்டி த்ரீ மட்டும் தான் ஃபோர் கேல வரும்.
ஃபோர் கே வரும்.
ஆ.
தேர்ட்டி டூ எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்ட்ராய்ட் டிவியில் வரும். ஒரு பதினஞ்சாயிரம் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
பதினஞ்சு.
பதினஞ்சாயிரம் இந்த ரெண்டு பொருளை எது வேணாலும் வாங்கிக்கலாம், அது உங்களோட விருப்பம்.
செம. ஆ.
Forty three inch with I P S பேனலும் கொடுத்துறோம். வெறும் பதினஞ்சாயிரம் நம்ம கொடுத்துறோம்.
பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஐபிஎஸ் பேனலு.
ஐபிஎஸ் பேனல் நம்மகிட்ட இயர் கடைசி என்ன மாடலோ அந்த மாடல் தான்.
ஓ.
எதுவுமே வந்து கிளியரன்ஸ் ஸ்டாக் சொல்ல இது எதுவுமே கிடையாது. எப்பயுமே நம்ம ரெகுலராக ஸ்டாக் இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆஃபர் போடுவீங்க இல்லைன்னு சொல்றீங்க அப்படிங்கிற எங்கள் கடையில் அந்த பேச்சுக்கே கிடையாது.
ஓ.
நீங்கள் என்னைக்கு ஃபோன் பண்ணீங்கனாலும் இதே ரேட்டு தான், பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம். நீங்கள் ஆறு மாதம் கழிச்சு இந்த வீடியோ பார்த்தாலும் அதே பதினஞ்சாயிரம் நம்ம கொடுக்க தயார். இது பாருங்க ஐம்பது inch Android T V with original four கேவோட வந்துடும் உங்களுக்கு.
செம.
அல்ட்ரா ஹெச்டி ஃபோர் கேவோட வந்துடும். வெறும் நம்ம ஆமாம் வித் ஃபோர் கேவோட இரு இருபத்தி மூணாயிரம் ஐம்பது இன்ச்சு ஃபோர் கே கொடுத்துருக்கோம்.
இது ஃபோர் கே.
இந்த ரெண்டுல பொருளை நீங்கள் எதை ஒன்று வாங்கிக்கலாம். வேணாம் அப்படின்னா நீங்கள் இருபத்தி ரெண்டாயிரம் வாங்கிக்கலாம்.
வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அப்படியே எடுத்துக்கலாம்.
இருபத்தி ரெண்டாயிரம் வாங்கிக்கலாம்.
ம்.
இது டூ கே டிவி இப்போ அவைலபிள் ஸ்டாக் இல்லை, அது இருந்தால் இருபதாயிரம் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ கையில் மார்க்கெட்டில் ஸ்டாக் இல்லை.
ஓ.
ஏன்னா எல்லாருமே ஃபோர் கே ஃபோர் கேன்னு கேட்க ஆரம்பிச்சாங்க.
ம்.
மக்கள் யாருமே டூ கே எனக்கு வேணாங்கிறாங்க. அதனால டூ கே வந்து இருபதாயிரம் நம்ம கொடுத்துருந்தோம். நம்மளோட ஆஃபர் அதுதான் மெயின் ஆஃபர். அது இப்போ ஸ்டாக் இல்லாதனால வெறும் ஃபோர் கே டிவி மட்டும் மாட்டிருக்கோம்.
ம். என்ன ப்ரோ, வெதர் ரிப்போர்ட்லாம் இதுலேயே நம்ம அப்படியே டிஸ்பிளேல பார்த்துக்கலாம் போல.
எல்லாமே எல்லாமே உங்களுக்கு automatic எல்லாமே வந்துடும்.
A to Z
உங்களுக்கு வெதர் டிஸ்பிளே எல்லாமே வந்துடும். வித் வாய்ஸ் ரிமோட்டோட உங்களுக்கு எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். எல்லாமே நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான், ஹாட்ஸ்டார் எல்லாமே வந்துடும். ஓடிடி ஆப்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் எல்லா டிவிலுமே சப்போர்ட் ஆகுங்க. யூடியூப் எல்லாமே உங்களுக்கு வரும். Maximum mirror கேஸ்ட் நிறைய பேர் ஃபாரின்ல இருக்கீங்கன்னா மொபைல் டு மொபைலில் நிறைய பேர் வீடியோ கால் பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க.
A to Z நம்ம அப்படியே
அந்த மாதிரி ஆப்ஷன்லாம் இதில் எல்லாமே வரும்.
ஓ, இதுலேயே நம்ம அக்சஸ் பண்ணிக்கலாம் அழகா.
ஆமாம், நீங்கள் தஞ்சாவூரில் இருக்கீங்க, புதுக்கோட்டையில் இருக்கீங்க, விழுப்புரத்தில் இருக்கீங்க, வேலூரில் இருக்கீங்க, ஒசூரில் இருக்கீங்க, எல்லா இடத்துலையும் மேக்ஸிமம் கடை குறிப்பிட்ட இடத்துல நம்ம கடை பார்த்தீங்கன்னா SALEM, Dharmapuri, சென்னை, VILUPURAM, Vellore, Hosur, ERODE, COIMBATORE இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ஆறு ஏழு பிரான்ச்சஸ் இருக்குது.
ம்.
இப்போ அது இல்லாமல் இங்கே சென்னையில் ரெண்டு பிரான்ச் இருக்குது. மொத்தம் பத்து பிரான்ச்சஸ் நம்மளுக்கு இருக்குது. உங்களுக்கு அதர் நீங்கள் யாராவது அந்த வீடியோ பார்க்குறீங்க, எனக்கு பிஸ்னஸ் என்கொயரிஸாக வேணும் அப்படின்னா அந்த டீல் நாங்கள் புதுசாக பிரான்ச்சஸ் வைக்கிறதுக்கு நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
செம. ம்.
தஞ்சாவூர் இந்த மாதிரி அவுட் சைடில் இருக்கீங்க அப்படின்னா கால் பண்ணுங்கள். தஞ்சாவூர், மதுரை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாதிரி நீங்கள் பார்த்து இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா பிரான்ச்சஸ் வைக்கனாலும் ஆசைப்படுங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு கடை வச்சுருந்தா நீங்கள் நாங்கள் பத்து கடை எங்களோட ஓன் பிரான்ச்சஸ் வச்சிருக்கோம்.
கண்டிப்பாக.
பிஸ்னஸ் உங்களுக்கு மார்க்கே இல்லாமல் மாசமாக ஒரு முப்பதாயிரம் ரூபாய் மேக்ஸிமம் ஏற நீங்கள் பண்ணலாம். ஃபிஃப்டி ஃபைவ்ங்க இது.
ஃபிஃப்டி ஃபைவ் பா, எத்தனை தண்டி இருக்குது?
ஃபிஃப்டி ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ் உங்களுக்கு ரொம்ப பெருசாக இருக்கும். செவன்ட்டி ஃபைவ்லாம் பார்த்தீங்கன்னா டிவி பார்த்தீங்கன்னா வைக்கிறதுக்கு ஆள் ஒரு பெரிய ஆளே வேணும்.
இடமே இருக்காது அந்த அளவுக்கு.
இது ஃபிஃப்டி ஃபைவ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீடு மட்டும் தான் நீங்கள் வச்சீங்கன்னா உங்களுக்கு டிவி டிஸ்டன்ஸ் பார்க்கறது உங்களுக்கு நல்லா இருக்கும். நிறைய பேர் சும்மா டிவி விற்கணுங்கிறத நிறைய பேர் இருப்பாங்க.
ஆமாம்.
அந்த மாதிரி நம்ம ஏமாத்துற வேலையே கிடையாது. டிஸ்டன்ஸ் அந்த அளவுக்கு இருந்தீங்கன்னா மட்டும் தான் ஒரு டிவி நீங்கள் பார்க்கறது கிளாரிட்டியாக இருக்கும். உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா வெறும் நான் முப்பதாயிரம் கொடுத்துட்டு இருக்கோம் அந்த டைம் ஆஃபர்.
ம். வெறும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஃபிஃப்டி ஃபைவ்.
ஆமாம், முப்பதாயிரம் ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்சு நீங்கள் பிராண்டட் எனி பிராண்டடில் செக் பண்ணலாம். வித் ஐபிஎஸ் பேனலோட கொடுக்குறோம். உங்களுக்கு பிளிங்க் ஆகாது. வித் ஐபிஎஸ் கல் எடுத்து போட்டு அடிச்சு போட்டால் உடஞ்சிடும்.
ம்
எல்இடி டிவி பொறுத்து கண்டிப்பாக உடைய தான் செய்யும். அதே கல் எடுத்து போட்டு ரிமோட்டை தூக்கி போட்டு அடிச்சு காட்டுங்க, உடச்சி காட்டுங்கன்னா கண்டிப்பாக டிவி உடைய தான் செய்யும்.
ஆமாம்,
ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா எப்பயுமே அவைலபிள் இருக்கும். மேக்ஸிமம் எல்லா சைஸுமே ஸ்டாக் எப்பயுமே இருக்கும். பாக்ஸ் பாக்ஸாக இருக்கும்.
எல்லாமே இருக்கு.
ஹோல்சேலாக வேணும் அப்படின்னா சென்னையில் யாராவது இருக்கீங்க அப்படின்னா ஹோல்சேலாக எனக்கு கால் பண்ணுங்க.
ம்
சேலத்தில் இருக்கீங்கன்னா எனக்கு கால் பண்ணுங்க. நம்ம கடை பார்த்தீங்கன்னா நைன் டு நைன் கால் பண்ணுங்க.
ம்
உங்களுக்கு ஃபுல் டீடைல்ஸ் சொல்லுவாங்க. பாருங்க, எழுபத்தஞ்சு இன்ச்சு டிவிங்க பாருங்க. டிவி பாருங்க எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க.
எழுபத்தஞ்சு இன்ச்சு. எப்பா எத்தனை தண்டி இருக்குது?
இதுக்குன்னா தனியாக நீங்கள் மாட்டணும் அப்படின்னா மினிமம் உங்கள் வீடு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்கணும். சும்மா டிவி விற்கிறோன்றது சும்மா விற்கிற மாதிரி நம்மகிட்ட கிடையாது.
ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்.
இந்த டிவி நீங்கள் மாட்டினோம்னா மினிமம் ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருந்தீங்க உங்களுக்கு டிவி பார்க்கறதுக்கு உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும்.
ம் ம்
சும்மா பக்கத்தில் கொண்டு வந்து மாட்டிட்டு நூறு சைடில் ஒரு வீட்டை மாட்டி விட்டா இது கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்காது.
இந்த டிவியும் வந்து நம்ம சிஓடியில் வாங்கிடலாமா?
எங்கே நீங்கள் எந்த டிவி எந்த டிவி வாங்கினாலும் இருபத்தி நாலு இன்ச்சு என்கிட்ட டிவி பாருங்க, ஐயாயிரம் ரூபாய். இருபத்தி நாலு இன்ச்சு ஐயாயிரம் ரூபாய்க்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கினாலும் சிஓடி தான்.
இதுலேருந்து இருபத்தி நாலுலேருந்து. ம்
நீங்கள் சென்னையில் எங்கே இருந்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் கொடுத்தீங்கன்னா போதும். வித் உங்களுக்கு மினிமம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் டெலிவரி பண்ணிடுவோம்.
ம்
டெலிவரி ஃபிட்டிங் டோட்டலாக ஐநூறுரூவா சார்ஜஸ் வாங்கணும். ஃபிட்டிங் பண்ணாலும் சரி, நீங்கள் டெலிவரி எனக்கு வேணாம்னு சொல்லி டோட்டலாக ஐநூறுரூவா சார்ஜ்.
ஆ ம்
இங்கேருந்து அந்த டிவி எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா நாங்கள் கொண்டு வந்து பண்ணுற மாதிரி ஐநூறு வரும். நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தால் எந்த சார்ஜஸ் கிடையாது.
ஓகே,
நீங்கள் போய் ஃபிட்டிங் பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் இல்லை உங்களோட சார்ஜஸ் எல்லாமே நீங்கள் பண்ணிக்கலாம்.
ஃபுல்லாகவே நம்ம நம்மளே செஞ்சுக்கலாம்.
நீங்கள் வந்து டேரெக்டாக விசிட் பண்ணியே பார்க்கலாம். நம்ம கடை பார்த்தீங்கன்னா நைன் டு நைன் எல்லா டைமே இருக்கும். கால் பண்ணுங்க, உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லுவோம். கடை பார்த்தீங்கன்னா பத்து டு எட்டு எல்லா டைமே இருக்குது. சண்டே லீவு, எப்பயுமே லீவு, கடை சாத்தி இருக்காது. எப்போ எல்லா நாளுமே நம்ம கடை திறந்தா இருக்கும். மேக்ஸிமம் லீவுனா நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வாங்க. மேக்ஸிமம் எல்லா நாளுமே நிறைய கடை பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி கேட்பாங்க. கடையில் போனீங்கன்னா ஆள் இருக்க மாட்டாங்க, சாத்தி இருக்கும். நம்ம கடை அப்படி கிடையவே கிடையாது. மேக்ஸிமம் எல்லா டைம்லேயே கடை இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் கால் பண்ணுங்க. உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணா இந்த நம்பர் கொடுக்குற கால் பண்ணுங்க. அதே மாதிரி ஜிபே ஃபோன் பே தயவு செஞ்சு யாரும் போடாதீங்க.
ம்
நம்ம கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி மட்டும் தான். ஜிபேனா எங்கள் டெலிவரி பண்ணுறவங்க கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கொடுங்க. அது மாதிரி ஒரு ரூபா முன்பணம் கேட்டு கொடுத்து நீங்கள் எதுவும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பி இந்த மாதிரி பணம் போட்டிருக்கேன் டிவி என் வீட்டுக்கு அனுப்புனீங்கன்னா அந்த மாதிரி நம்மகிட்ட கிடையவே கிடையாது. வீட்டுக்கு பொருள் வந்ததுக்கப்புறம் செக் பண்ணி பாருங்க. அப்படின்னா டேரெக்டாக கடைக்கு வந்து பார்த்துட்டு பொருளை பார்த்துட்டு எடுத்துகிட்டு போயிருங்க. இது ரெண்டு ஸ்பெசிஃபிகேஷன் மட்டும் தான் நம்ம கிட்ட.
இப்போ டேரெக்டாக வர அப்படின்னா ஏதாவது லொக்கேஷன் அப்படி இருக்கா?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆவடியில் பார்த்தீங்கன்னா கோயில் இருக்குங்க. கோயிலுக்கு எது பாரு, தேவி கருமாரியம்மன் கோயிலுக்கு ஆப்போசிட்டே இருக்குது.
ஓகே.
பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க் இருக்கும்.
ம்
அந்த காமராஜர் நகர்னு இருக்குது. மெயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ஸ்டாண்டே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் தான். அதுல இருந்து வந்தீங்கன்னா இங்கே ஆவடியில் ஆவடி லோக்கல் டிஸ்டன்ஸ் தான் இது உங்களுக்கு.
ஸோ வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம ஷாப் இருக்குது.